Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இருபத்தி ஏழாவது வசனம். அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொண்டு இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை பாருங்க, இந்த பெலிஸ்தனை கொண்டு இந்த இஸ்ரவேலுல எல்லாருக்கும் நேரிட்ட நிந்தையை, அப்ப நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்தசேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றார். சொல்றான் பாருங்க, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நம்மை இவன் எம்மாத்திரம் என்றான். அதற்கு ஜனங்கள் அவனை கொல்லுகிறவனுக்கு இன்னென்னபடி, அப்ப ஃபர்ஸ்ட் சொன்னார் இல்லைங்களா, ராஜா நல்ல சன்மானம் கொடுக்கப்படும், அவனை நான் உயர்ந்த இடத்துல வைப்பேன், பெண்ணை கொடுப்பேன், இப்படியெல்லாம் சொன்னார் என்று செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகளே அவனுக்கு சொன்னார்கள். அல்லேலூயா. அப்ப இந்தந்த இப்ப இப்படி இப்படிப்பா ராஜா சொன்னாரு, அவர் பெலிஸ்தனை கொண்டுட்டா தாவீது இடத்துல சொல்றாங்க. அந்த இஸ்ரேல் ஜனங்கள்ட்ட விசாரிக்கிறார் தாவீது. அப்ப விசாரிக்கும் போது அந்த ஜனங்கள் சொல்றாங்க, இந்த ராஜா வந்து இவ்வளவா இப்ப ஐஸ்வர்யத்தை தருவார், ஐஸ்வர்யமாய் தந்து ஆசீர்வதி உயர்த்துவார், அது மட்டும் இல்ல அவருடைய பெண்ணையே தரேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப அப்படி சொல்லி சொல்லும் போது எல்லாவற்றையும் தாவீது கேட்டுக்கொண்டு இருக்கிறார். இப்ப தாவீது நல்லா சொல்ற, அங்க சொல்றாரு பாருங்க, நம்ம தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதுக்கு விருத்த விருத்த தேசனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். பாருங்க, அங்கே சவால் விடுறான், இவன் எம்மாத்திரம். ஆனா பெலிஸ்தியன் இவர்கள் எல்லாருடைய அவன் பா நம்ம அண்ணாந்து பார்க்க வேண்டும் அப்படி இருக்கிறான். ஆனா தாவீது சொல்லுகிற அந்த அந்த அவங்கள கேட்கிற விடத்துல இவன் எம்மாத்திரம், நம்ம விருத்தசேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம், தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறது, சேனைகளை நிந்திக்கிறது, நம்ம தேவனை ஆராதிக்கிற நமக்கு அவன் நிந்திக்கிறதுக்கு அவன் எம்மாத்திரம் அப்படின்று சவால் விட்டுட்டு தான் அந்த இருபத்தி ஏழுல கேட்கிறார், என்னென்ன சன்மானம் தரப்படும் என்று அந்த ராஜா சொல்லுங்க. அப்ப சொல்லு, இதெல்லாம் கொடுக்கப்படும் என்று சொல்லு. அப்ப எல்லாவற்றையும் தாவீது கேட்கிறார். கேட்ட பிறகுதான் பாருங்க, தாவீதை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். அப்ப உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்களை தைரிய தைரியத்தை முன்வர வையுங்கள். தைரியமா இருங்கள், கோழையா இருக்காதீங்க. தைரியமா இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களை பொறுப்பார்த்தது தெய்வன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.